தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போது பாமகவில் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து சீமான் அவர்கள் சொல்லும்போது ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டம் போட்டு அங்கே பாமகவினர் நிறைய பேர் சேர்றதும், இன்னொரு பக்கம் அன்புமணி அவர்கள் கூட்டம் போட்டு அங்கே நிறைய பாமகவினர் சேர்றதும் தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த சண்டை ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த பக்கம் வன்னியர்களோட வாக்கு சீமான் அவர்கள் பக்கத்தில் நெருங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லப்படுது. நிறைய வன்னியர்கள் இதுக்கு முன்னாடி பேசும்போது பாமகவினரே சீமான் அவர்கள் மிக சிறந்த அரசியல்வாதி அப்படின்றத நிறைய இடத்துல சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில சீமான் அவர்கள் வந்து மிக முக்கியமான அரசியல்வாதியா மாறி இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல வன்னியர்கள் வாக்கு சீமான் அவர்களுக்கு பயங்கரமா கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. எனவே வந்து வன்னியர் வாக்குகள் சீமான் பக்கம் போச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பலமாம் சீமான் அவர்களுக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமான் அவர்கள் அதை விரும்புவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு சந்தேகம் இருக்கு. ஐயா அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களோட வாக்கு சீமான் அவர்கள் விரும்புவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா மக்கள் அன்புமணி அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் கூட்டணி வைக்கிறதுனால நம்பிக்கை இல்லாம போறதுனால, அதுவும் இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறதுனால சீமான் அவர்களுக்கு அந்த வாக்குகள் திரும்பும் அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளவு பயங்கர அரசியல், தமிழ் தேசிய அரசியல தமிழ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் கொண்டு போறதுனாலேயே நிறைய பாமகவினரும் வன்னியர்களும் சீமானுக்கு அவர் ஆதரவா பேசுற காணொலிகள்லாம் நிறைய ட்ரெண்டிங்ல இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனவே இந்த நேரத்தில் சீமான் அவர்கள் இதை பயன்படுத்திப்பாரா, இந்த மிகப்பெரிய சீமான் அவர்களுக்கு இந்த ஓட்டு வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எனவே சீமான் அவர்களுக்கு இந்த ஓட்டு வரும். அதே மாதிரி சீமான் அவர்கள் காடுவெட்டி அவர்களை பற்றியும் சரி, வீரப்பன் அவர்களையும் பற்றியும் சரி, சீமான் அவர்கள் நேற்று ஒரு ஆடியோ லான்ச்ல பேசியிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.